ஸோ என்னோட எபிசோடில் வந்து பார்த்துருப்பீங்க, சிந்து வந்து சிவா கிட்ட வந்து மன்னிப்புலாம் கேட்டிருப்பாங்க. ஆனால் சிவா சொல்லிட்டு இருப்பாங்க, என்னைக்கா இருந்தாலும் வந்து ஸ்னேகா இதை வந்து நிரூபிக்க தான் போகிறான்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வந்து மகாலாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம கடுப்பில் இருக்காங்க. அன்னபூர்ணி மேலேயா இருக்கட்டும், சிந்து மேலேயா இருக்கட்டும், தான் மகா மேலேயே அவ்வளோ கடுப்பாக இருக்காங்க. இவனும் வந்து அந்த பஞ்சாயத்தில் கம்முன்னு தானே இருந்தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அடுத்த இதில் வந்து பார்த்திங்க இசைக்கியும் காயத்ரியோட போர்ஷன்ஸ் வந்து இப்போ தான் வந்து காமிக்கிறாங்க. ஸோ ஒரு வாரமாக அந்த பஞ்சாயத்து சீன்ஸ் தான் வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ ஆடியன்ஸ்லாம் செம்ம கடுப்பில் இருந்துட்டாங்க. ஸோ இப்போ தான் வந்து இசைக்கியும் அந்த காயத்ரி போர்ஷன்ஸ் வந்து காமிக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இசைக்கு எதனா பிளானை போட்டு காயத்ரி அங்கேயே தங்க வைக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ காயத்ரி வந்து இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் அப்கமிங் எபிசோடாக வந்து கொண்டுட்டு வராங்க. ஸோ இன்னொரு க்ளூ வேறு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ திருப்பி ஒரு பஞ்சாயத்து சீன்ஸ் வேறு வைக்க போகிறாங்க. ஸோ இதுவே நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி அதுவே கொண்டுட்டே போகிறாங்களே அப்படின்னு இருந்துச்சு. ஸோ அதுக்கு அப்கமிங்லும் அது மாதிரி கொண்டுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் சுல்லனோட அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க. ஸோ ஸ்னேகா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் நாங்கள் பண்ண முடியாது ஆப்ரேஷன், நீ உங்கள் அம்மா விட்டுட்டு போயிடு அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து சண்டை போடும்போது சிந்துவையும் பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க. நம்ம சிவா என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட போராடி நான் ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லபடியாகவும் ஆப்ரேஷன் பண்ணியும் விடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்னேகா வந்து கேட்குறாங்க, அவள் வந்து பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டா, இருந்த போது நீ ஏன் அவளுக்கு வந்து நிற்கிற, அவளுக்கு சப்போர்ட்டா அப்படின்னு வந்து சொல்லிட்டு செமையாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகா வந்து சிந்துவையும் சிவாவையும் பிரிக்க எதனா ஒரு வழி பண்ணுவாங்க. இதுதான் அப்கமிங்காக வந்து கொண்டுட்டு வர போகிறாங்க. இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.